Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சூர்யாவும் மாறி வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. அர்ச்சனை வந்து பண்ணுறாங்க நம்ம சூர்யா பேரில். பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன இப்படியாச்சு நம்ம சூர்யாக்குங்கிற மாதிரி குருக்கள் வந்து கேட்டோன்னே இது மாதிரி ஒரு பரிகாரம் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அம்மனுக்கு கண்மலர்கள் வாங்கி சாத்த சொல்கிறாங்க போல இருக்கு அந்த இடத்துல குருக்கள். நான் செஞ்சிட்றேங்கிற மாதிரி சந்தோஷமாக சொல்லிட்டு, கடவுளே எந்த பிரச்சனையும் இருந்தாலும் எனக்கு கொடு, நான் தாங்கிக்கிறேன், ஆனால் என்னோடய ஹஸ்பண்ட் சாருக்கு வந்து கொடுத்துறாதுன்னு மாறி வந்து சென்டிமெண்ட்டாக வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து கோயில் பெல் அடித்தோன்னே வருத்தப்படாதீங்க, உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து நல்ல வழி பிறக்குங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறிக்கிட்ட ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க போல இருக்குது தாரா. எப்போ பார்த்தாலும் வெண்ணிலா கிட்ட தோற்றுக்கிட்டே இருக்கும், இனிமேட்டு அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு ஒரு சதி திட்டத்தை வந்து போட்டிருக்காங்க போல இருக்குது அந்த இடத்துல. நம்ம மாறி மாட்டுக்கு கேஷுவலாக வந்து வெளில வரப்போ ஒருத்தவங்களுக்கு மடிப்பிச்சை வந்து கேட்டிருந்தப்போ ஒரு 500 ரூபா கிட்ட போட்டிருந்தாங்களா, அவங்களுக்கு இதே மாதிரி சூர்யாவுக்கு இப்போ என்ன நடந்துச்சோ அதே தான் வந்து பிரச்சனையாக இருந்துச்சு போல இருக்குது. நான் இது மாதிரி வந்து தானம் வாங்கினதில் கண் மலர்களும் சாத்தினேன், அதே மாதிரி வந்து சாமிக்கு வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் செஞ்சேங்கிற மாதிரி அவங்க ஒரு பரிகாரத்தை வந்து சொல்கிறாங்க. அந்த பரிகாரம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நல்ல விதமாக வந்து உங்கள் ஹஸ்பண்டுக்கும் வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க மாறி. ஆனால் சூர்யா மட்டும் வருத்தப்படுறாங்க, எனக்காக நீங்கள் எவ்வளோ தான் கஷ்டப்பட போகிறேன்னு தெரியலையேம்மா, நான் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன் நான் உன்னை. அப்படியெல்லாம் இல்லை ஹஸ்பண்டு சார், வா இங்கேருந்து போகலாம், என்னோடய கடமையை நான் நல்ல விதமாக செஞ்சுக்கிறேன், வாங்க போகலான்னு சொல்லிட்டு அதிரடியாக மாதம் வந்து போகிறாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நம்ம ரஞ்சித் வந்து அவங்க பாட்டியை பார்க்கலான்னு வேக வேகமாக போகிறாங்க. பாட்டியை பார்க்கலான்னு இருக்கிறப்ப அவங்க வந்து எந்திரிக்கிறாங்க. கோகிலா பாட்டி தான் இருக்காங்க. என்னப்பா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேன் பாட்டி, நீ நல்லா தானே இருந்த, இந்த பாட்டி வந்து சொல்லிட்டாங்கப்பா நான் 2 மாதத்தில் வந்து போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, ஏகப்பட்ட வாட்டி சொல்லியிருக்காங்களே, இது கடைசின்னு சொல்லிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பாட்டி, எதுவாக இருந்தாலும் நீ நல்லா இருப்ப, எந்த பிரச்சனையும் இல்லை, நீ கல்யாணம் பண்ணிக்கணும்ப்பா, அதான்ப்பா என்னோட கடைசி ஆசை, அதெல்லாம் எனக்கு செட்டே ஆகாதுங்கிற மாதிரி சொல்கிறேன்ல. ஏன்பா என்கிட்ட 50 கோடி ரூபா சொத்து வந்து இருக்குது, அந்த 50 கோடி ரூபா சொத்தை வந்து ஆண்டு அனுபவிக்க வாரிசு வேணாமாப்பா, நீ ஒரு கல்யாண காட்சின்னு பண்ணாதான்ப்பா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரஞ்சித்தோட மாமா மட்டுக்கும் வேக வேகமாக வந்து கூட்டிகிட்டு வெளில வந்து போகிறாங்க. ஏண்டா 50 கோடி ரூபா வந்து எங்கள் அம்மா வந்து எனக்கு கூட தரமாட்டேங்கிறாங்கடா, ஆனால் உனக்கு தரேங்கிறாங்க. மாமா நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் எனக்கு கல்யாணம் தான் செட் ஆகாதே, நீ என்னடா பிரம்மச்சாரி மாதிரி பேசுகிற, சும்மா வந்து இதாவும் பொண்ணுங்கிற மாதிரி ஒரு பொண்ணை காட்டுனா காட்டு, அது மட்டும் இல்லாமல் 6 மாதம் கழிச்சு தான் வந்து பொண்ணு வீட்டில் வந்து சம்மந்தம் வந்து சொல்லியிருக்காங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ண சொன்னாங்கன்னு சொல்லி சாக்கு போக்கு சொன்னால் பாட்டி மாட்டுக்கு போனால் கூட நமக்கு 50 கோடி ரூபா சொத்தாச்சுல்ல, நான் ஒன்றும் சொல்லக்கூடாது, நீ எந்த இடத்துல வேலை பார்க்குறேன்னு உனக்கே தெரியும், 50 கோடிப்பா உன்னோட சம்பளம் என்ன, நீ எத்தனை வருஷம் சம்பாரிச்சாலும் உன்னால் எத்தனை கோடி ரூபா சேர்க்க முடியும், இந்த 50 கோடி ரூபாயை இன்வெஸ்ட் பண்ணால் எவ்வளோ கிடைக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ சொல்கிறதும் கரெக்டு தான், சரி நான் தான் உள்ளே போய் சமாளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு வராங்க அவங்க.
அவங்க மாமா வந்துடுறாங்க. அதே மாதிரி வந்து ரஞ்சித் உள்ளே வராங்க. இவன் ஆல்ரெடி ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான், அதனால தான் இவன் வந்து கல்யாணம் வேணாம் வேணாம் இத்தனை நாளாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க போல இருக்கு. ஓ அப்படியா, இது தெரியாமல் போச்சேங்கிற மாதிரி தான் சந்தோஷமாக சொல்கிறாங்க. நீ யாருப்பா லவ் பண்ணுற, பேர் என்னன்னு கேட்டோன்னே திடீர்னு மாமா வந்து பேரெல்லாம் கேட்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. இதுக்கு தான் நான் லவ் பண்ணலன்னு சொல்லலான்னு பார்த்தேன், 50 கோடி ரூபான்னு சொல்லி என் வாயை வந்து அடைச்சிட்டாப்புல, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது பேர் என்னன்னு ஞாபகமே வரமாட்டேங்குது. என்னடா ஒரு பொண்ணு பேரை சொல்கிறதுக்கு என்னடா இவ்வளோ யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி யோசிச்சா வீட்டில் ஒரு பேர் கூப்பிடுவாங்க, வெளியில் ஒரு பேர் கூப்பிடுவாங்க. ஏன்பா வெளியில் கூப்பிட்ற பேரே வந்து சொல்லுப்பா அப்படின்னு சொல்லும்போது கனவுல கூட கண்ணை மூடி பார்த்தா அவங்களுக்கு வெண்ணிலா தான் ஞாபகம் வராங்க. வெண்ணிலா அப்படின்னு சொல்லிடுறாங்க. வாவ், சூப்பரான பேருப்பா, வெண்ணிலா ரஞ்சித், பேரு பொருத்தமே அற்புதமாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்காக நீ நிறைவேற்றி தரணும். உன்னை என்ன பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணம் எப்போ பண்ண போகிற? இப்போல்லாம் பண்ண முடியாது. இல்லைப்பா இப்போனா இன்னைக்கு நாளைக்கு இல்லை, ஒரு வாரம் 10 நாள் இல்லை ஒரு மாதத்துக்குள்ளே பண்ணிடு. இல்லை பாட்டி, நான் இன்னும் 6 மாதம் கழிச்சு தான் அவங்க வீட்டில் வந்து கல்யாணத்துக்கு பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா பொண்ணுக்கு நேரம் சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஓ அப்படியாப்பா சரி. பாட்டி வந்து மனசில் நினைக்கிறாங்க, நான் வந்து பொய் சொல்லிட்டு தானே இருந்தேன், அதனால் 6 மாதம் என்ன ஒரு வருஷம் கழிச்சு நீ கல்யாணம் பண்ணால் கூட எனக்கு பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி தான் கோகிலா பாட்டி வந்து மனசில் வந்து யோசிக்கிறாங்க. ரஞ்சித்துக்கு வந்து தெரியாது போல இருக்குது. அட்டகாசமாக காமெடி சீனாக அமைஞ்சிச்சுனே சொல்லலாம் அந்த ஒரு விஷயம். இப்போ எப்படி நான் காட்ட போகிறேன் வெண்ணிலாவை, இவ தான் வெண்ணிலான்னு சொல்லலாம். ஆனால் பாட்டி வந்து கிட்ட போய் பேசினானா ஃபோட்டோலாம் எடுக்கணும், நான் உங்கள் 2 பேரும் கல்யாணம் பண்ணி பார்க்கணும், எதுவும் பாட்டி உளறிட்டா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி தான் ரஞ்சித் வந்து யோசிச்சுட்டு அப்படியே வெளில வந்து போயிட்டு இருக்காங்க. ஏய் சமாளிச்சுக்கலாம்டா விட்றா, ஏதோ ஒரு பொண்ணை வந்து முன்னாடி நின்று காட்ட வேண்டியதான், அந்த பொண்ணுக்கு 5000 10,000 கொடுத்துட்டா அந்த பொண்ணு சூப்பராக வந்து நடிக்க போகுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. உனக்கு என்ன, நீ மாட்டு சொல்லிட்டு போயிடுவேன், நான் தானே பிரச்சனையில் வந்து மாட்டிப்பேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ரஞ்சித் அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம தாரா கேங் வந்து திட்டம் போடுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வெண்ணிலாங்கிற பொண்ணை வந்து உங்களை தேடி வருவாங்க, அப்பன்னு பார்த்து நீங்கள் 2 பேரும் வந்து அந்த பொண்ணை வந்து லைட்டாக வந்து வம்புலுங்க, நாங்கள் வந்து வெளியில் வந்து ரூம் கதை வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து தாப்பா வந்து போட்டுருவோம். போட்டதுக்கப்புறமேட்டுக்கு அந்த இடத்துக்கு வந்து அதிகாரிங்களாம் வருவாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் மட்டும் சொல்லிட்டா போதும்னு சொல்லி வெண்ணிலா மேலே வந்து பழி போடணுங்கிற மாதிரி தாரா வந்து கேவலமாக யோசிச்சுட்டு இந்தாங்க உங்களுக்கு பணம் 10 லட்ச ரூபா வச்சுக்கோங்கன்னு சொன்னோன்னே, ஆமாம் எப்போ பார்த்தாலும் சிஸ்டர் வந்து நம்ம கையால் தான் எல்லாருக்கும் பணத்தை வந்து அள்ளி அள்ளி கொடுக்குது, ஆனால் நம்ம கைக்கு மட்டும் நாமத்தை போடுது, அதனால தான் அவங்க சிஸ்டர் வந்து எல்லாமே தோத்துக்கிட்டு இருக்காங்க தாராங்கிற மாதிரி சொல்கிறாங்க நக்கலா நம்ம சங்கரபாணி. நம்ம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் அரவிந்த் வந்து கூப்பிட்றாங்க நம்ம வெண்ணிலாவை, என்ன சார் 2 பேர் வந்து நாளைக்கு மீட்டிங்க்கு வந்து வரப்போகிறாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அவங்கள வந்து welcome பண்ணணும், ஃபண்ட் ஏதாவது அரேஞ்ச் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் தேவையில்ல, தேவைப்பட்டுச்சுன்னா நான் பிரதர் மூலியமாகவே கேட்டுக்கிறேன். ஓகே சார், இப்போ என்ன நீங்கள் பொக்கே கொடுத்து அவங்கள வந்து வரவேற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அவங்க இது மாதிரி ஒரு ரூமில் வந்து தங்கியிருக்காங்க, நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குன்னு சொன்னேன். அப்படியே அந்த இடத்துக்கு வேக வேகமாக போகிறாங்க நம்ம வெண்ணிலா.
அம்மா நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து அந்த ரூமுக்கு வந்து வெண்ணிலா வந்து போக சொல்லிட்டம்மா, இன்னும் ஒரு 1 ஹவருக்குள்ளே வந்து வெண்ணிலா இங்கேருந்து கிளம்புவா. சரி அம்மா சூப்பர் வேலை பண்ணியிருக்கடா அப்படின்னு சொல்லும்போது, சிஸ்டர் இந்த வாட்டி நம்ம ஜெயிச்சிருவோம், எதுக்கும் வந்து கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது வெண்ணிலா எனக்கு சொத்துக்கு ஆப்போச்சல்ல, அதனால தான் நான் உனக்கு இப்படி ஒரு பதிலடி கொடுத்துருக்கேன், இது மாதிரி பதிலடி கொடுப்பேன் நீ நினச்சி கூட பார்த்துருக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தாரா. ஒரு பக்கம் ரஞ்சித்தும் வந்து அதே இடத்துல தான் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. வெண்ணிலா வந்து ஒரு இடத்துக்கு வரேன்னு சொன்னாங்களே, அந்த இடத்துல வந்து ரிசப்ஷனில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. சார் எங்கே சார் இருக்கீங்க, நான் வரத்துக்கு ஒரு 10-15 நிமிஷம் ஆகும்பா, வெயிட் பண்ணுப்பான்னு சொல்லி சார் கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்கன்னு சொன்னோன்னா ரஞ்சித் வந்து ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. வெண்ணிலா வந்து வந்துடுறாங்க. அதே வந்து ஹோட்டலுக்கு வந்தோடனே ரஞ்சித் வந்து பார்க்குறாங்க. ரஞ்சித் வந்து நம்ம வெண்ணிலாவை பார்க்குறாங்க. என்னடா அது நம்ம ரெண்டு பேரும் சந்திப்போம் நினச்சி கூட பார்க்கல, என்னது திருப்பி சந்திக்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சுங்க நம்ம யோசிக்கும் போதே தாராவோட திட்டத்தை வந்து தவிடுபடி ஆக்கிடுவாங்க நம்ம ரஞ்சித். வெயிட் பண்ணி பார்ப்போம்.